அவன் ஆயுதத்தை வைத்திருந்தான். இங்கே ஒரு நாடு இருக்கிறது, இந்திய நாடு. இதிலே பல்வேறு மொழிவழி தேசிய இனங்கள் வாழ்கிறது. இந்திய நாட்டில் இராணுவம் இருக்கிறது. அந்த இராணுவத்தில் எல்லோரும் இடம்பெற முடியும். மலையாளிகள், கன்னடர்கள், தெலுங்கர்கள், தமிழர்கள் எல்லோரும் இடம்பெற முடியும். ஆனால் இலங்கையில் ஒரு இராணுவம் இருக்கிறது, அதில் தமிழர்கள் இடம்பெறவே முடியாது. ஒரு இனத்தின் மக்கள் இடம்பெற முடியாத ஒரு இராணுவம் இருந்தால் அந்த இராணுவம் எப்படி இந்த இனத்தின் மக்களை பாதுகாக்கும் என்பது ஒரு அடிப்படை கேள்வி. இந்த கேள்வியை உலகத்தில் ஒருவர் கூட கேட்கல. அது கேட்டவன் நம்முடைய தாத்தா தந்தை செல்வா அவர்கள். இந்த ஆயுதம் என் இன மக்களை எப்படி பாதுகாக்கும்? தனித்தமிழீழ விடுதலை என்று கேட்கும்போது, தனி நாடு ஒன்றுதான் என்று கேட்கும்போது அந்த போராட்டம் அழித்து ஒழித்து நசுக்கப்பட்டது. அவரே சொன்னார், எதிர்காலத்தில் என்னை போல அறவழியில் வருகிற தலைமுறை போராடி கொண்டிருக்காது என்று. அந்த வழியில் அவர் சொன்ன அந்த மொழியில் ஒருவன் பிறந்தான். எந்த ஆயுதத்தை வைத்து என் இன மக்களை அழித்து ஒழிக்கிறதோ, எனது உரிமையை பறிக்கிறதோ, எனது விடுதலையை தடுக்கிறதோ, எந்த ஆயுதத்தை வைத்து அச்சுறுத்தி என் அக்கா தங்கையை வன்புணர்வு செய்து கொலை செய்கிறதோ, எந்த ஆயுதத்தை வைத்து என் வீட்டை நாட்டை அழிக்கிறதோ, அந்த ஆயுதத்தை எடுத்துத்தான் என் இன மக்களை பாதுகாக்க முடியும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகு நம்முடைய கையில், தலைவனின் கையில் தானாக கருவி வந்து சேர்ந்தது. அங்கே நம்மை அடிமைப்படுத்தியவன் அரசியலால் அல்ல, இராணுவ பலத்தால் அடக்கி ஒடுக்கி அடிமைப்படுத்தினான், அழித்து ஒழித்தான், நாடற்றவர்களாக்கினான். அதனால் அதற்கு பதில் மாசேத்துங் சொன்னபோது, நம்ம எதிரி, நாம் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பது எப்போதும் எதிரிதான் தீர்மானிக்கிறான் என்று. அதை தலைவர் என்ன சொன்னார்? எதிரிக்கு அவன் மொழியிலேயே பதில் சொன்னால்தான் புரியும். அவன் என்ன மொழி? ஆயுத மொழி. அந்த ஆயுதத்தை எடுப்பது தவிர வழியில் எடுத்தார். ஆனால் அந்த விடுதலை போராட்டம் வீழ்த்தப்பட்டது, ஆயுதம் மௌனிக்கப்பட்டது, ஆயுதம் மிச்சம் வைத்து விட்டது. அந்த பொறுப்பும் கடமையும் நமக்கு கையளிக்கப்பட்டு விட்டது. ஒரு தாய் நிலத்தில் மௌனிக்கப்பட்ட விடுதலை போராட்டம் இன்னொரு தாய் நிலத்தில் கிளர்ந்து எழுகிறது. அங்கு இறக்கப்பட்ட புலிக்கொடி இங்கு ஏற்றப்பட்டது. நாம் விழவிழ எழுவோம், ஒன்று விழ ஒரு நூறாய் எழுவோம் என்பது, ஒன்று விழ ஒரு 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 ஆயிரமாக எழுவோம் என்பது. விழுவதெல்லாம் அழுவதற்கல்ல, எழுவதற்காக. ஏனென்றால் நாம் செத்தவர்களுக்காக அழுதவர்கள் அல்ல, அழுதவர்களுக்காக செத்தவர்கள். அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். நம் முன்னவர்கள் ஏற்ற கோட்பாடு என்பது சாதாரணமான மரபில் நீ வரல, உன் பரம்பரையிலே உன் வீர மரபினன் நீ. நீ அதை நல்லா கவனிச்சுக்கணும். உன் மரபணுவிலே வீரம் இருக்கிறது. அதனால் அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது என்ற முழக்கத்தை தலைவர் முன்வைக்கிறார். தமிழர்களுக்கு தெரியாத மூன்றே மூன்று எழுத்து பயம், தமிழனுக்கு தெரிந்த மூன்றே மூன்று எழுத்து வீரம்தான். வீரம், மானம், அறம் இம்மூன்றும் போனால் அவனுக்கு உயிர் இல்லை, போயிடும். இதை காக்கத்தான் அவன் போராடினான். அப்ப அந்த நிலத்தில் அமைதிப்படுத்தப்பட்ட ஆயுதம் இந்த இடத்தில் வேற வடிவத்தில் எழுகிறது. அங்கே தலைவன் தூக்கியது துவக்கு, இங்கே நாம் தூக்க வேண்டியது வாக்கு.